இன்னைக்கு தளபதி விஜயோட அப்டேட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஆல்ரெடி தளபதி விஜயோட படமும் தல அஜித்தோட படமும் ரொம்ப டைம் வந்து ஒன்றா ரிலீஸ் ஆயிருக்கு. ஆனால் இதில் எந்த நடிகர்களோட படத்துக்கு வந்து அதிக வெற்றி கிடைச்சிருக்கு அப்படிங்கிறத இந்த வீடியோ நம்ம பார்க்க போகிறோம். ஃபர்ஸ்ட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு கோயமுத்தூர் மாப்பிள்ளை மற்றும் வான்மதி இந்த ரெண்டு படங்களும் ஒன்றுக்கு ஒன்று சந்திச்சுக்கிச்சு. ஆனால் இந்த ரெண்டு படங்களும் சூப்பர் ஹிட் படமாக அமைஞ்சுது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு காலமெல்லாம் காத்திருப்பேன் படமும் நேசம் அப்படிங்கிற படமும் ஒன்றுக்கு ஒன்று சந்திச்சுக்கிச்சு. இதில் வந்து விஜயோட படம் வந்து ஹிட் ஆயிருந்தது. ரெண்டாயிரத்தி ஒன்றாம் ஆண்டு ஃப்ரெண்ட்ஸ் படமும் தீனா படமும் ஒன்றுக்கு ஒன்றா சந்திச்சுக்கிச்சு. இதில் வந்து ரெண்டு படங்களும் சூப்பர் ஹிட் படமாக வந்து அமைஞ்சிருந்தது. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஆதி படமும் பரமசிவன் படமும் ஒன்றுக்கு ஒன்று சந்திச்சுக்கிச்சு. இந்த ரெண்டு படமுமே சரியாக ஓடல. ரெண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு போக்கிரி படமும் ஆழ்வார் படமும் ஒன்றுக்கு ஒன்று சந்திச்சுக்கிச்சு. இதில் வந்து போக்கிரி படம் வந்து மிகப்பெரிய ஒரு ஹிட் படமாக அமைஞ்சுது. ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டு ஜில்லா படமும் வீரம் படமும் ஒன்றுக்கு ஒன்று சந்திச்சுக்கிச்சு. இதில் வந்து வீரம் படம் வந்து நல்ல வரவேற்பை வந்து பெற்றிருந்தது. அதுக்கப்புறம் இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு ஜனவரி பதினொன்றாம் தேதி வாரிசு படமும் துணிவு படமும் ஒன்றுக்கு ஒன்று வந்து மோதிக்க போகுது. எந்த படங்களுக்கு வெற்றி கிடைக்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். ஆனால் இது வரைக்கும் ரிலீஸ் ஆன படங்களில் அஜித் படம் வந்து மூணு முறை வந்து ஹிட் ஆயிருக்கு, விஜய் படம் வந்து அஞ்சு முறை வந்து ஹிட் ஆயிருக்கு அப்படிங்கிற ஒரு தகவல் நமக்கு கிடைச்சிருக்கு. இந்த தகவல் வந்து தளபதி விஜய் ரசிகர்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஹாப்பியை வந்து ஏற்படுத்தியிருக்கு. ஸோ மீண்டும் ஒரு தளபதி விஜய் அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் ஹீரோ.